ஹாய் நண்பீஸ், இது நம்ம சேனல் NVVCL, நான் செந்தில்குமார் தங்கராஜ். இன்னைக்கு நம்ம டிவிகே டெய்லி அப்டேட்ஸ் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 55 நாள் கழிச்சு 23ஆம் தேதி ஒரு மக்கள் சந்திப்பு காஞ்சிபுரத்தில் நடக்குது. சுங்குவார் சத்திரம் அப்படின்ற இடத்துல நடக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் ஒரு காலேஜில் வச்சு மீட் பண்ண போகிறதா நியூஸ் வெளியாகுது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மக்கள் சந்திப்பு நடத்துறதுனால ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நாளாகவே ரசிகனா ஒரு தொண்டனா ஒரு வைப் எதிர்பார்த்துட்டே இருப்போம்ல. ஆனால் பிளாஸ்ட்னா பாட்டு வந்ததுக்கப்புறம் அதை ரிப்பீட் மோடில் கேட்குறதே நமக்கு செம்ம எனர்ஜி. இன்றைக்கி தேதி வந்து 25, கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக இதையே போட்டு போட்டு கேட்டுட்டு இருக்கோம். அவரோட ஃபுல் ஸ்பீச் அப்படின்னா எவ்வளோ பிளாஸ்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு தெரியும். முக்கியமாக அந்த தற்கொலை விஷயமா இருக்கட்டும், அந்த பாப்பாவாக இருக்கட்டும், அப்புறம் அந்த தேர்தல் வாக்குறுதிக்கு ஒரு டீஷர்ட் கொடுத்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அண்ணன் இறங்கி செய்யும் போதில் ரொம்ப என்ன சொல்கிறது ப்ரௌடாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அப்புறம் அந்த முக்கியமான விஷயம், ஒரு மாவட்டத்துக்கு போனால் அந்த மாவட்டத்தில் இருக்க நச்சுன்னு 4 விஷயத்தை சொல்கிறதில்ல, ஆனால் அடிச்சிக்கவே முடியாது, அதுலேயே இருக்கட்டும். சரி, ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல வந்து அறிஞர் அண்ணா பிறந்த மண் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பார். அறிஞர் அண்ணா தான் காஞ்சிபுரத்தோட ஒரு அடையாளமாக இருக்கார். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திமுக வந்து நிறுவுறாங்க. அந்த கட்சியிலேருந்து வந்ததுனாலையோ என்னமோ, இல்லை அதை அவர் வந்து வழிகாட்டி எடுத்ததுனால என்னமோ, எம்ஜிஆர் வந்து அவங்கள தான் வச்சு அந்த கட்சியை ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்கள வந்து வழிகாட்டியை வச்சு தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சிருப்பாங்க. இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, வழிகாட்டியாக வச்சு ஆரம்பித்த எம்ஜிஆருங்க அந்த கட்சியை நிறுவன இப்போ யார்கிட்ட இருக்கோ அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் தனிப்பட்ட முறையில் திமுகவுக்காக இருக்கட்டும் இல்லை தாவைக்காக இருக்கட்டும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவங்க அதை அப்படி தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் கேள்வி வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம். அதிகாரத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் மீதான சரமாரியான கேள்விகள் மக்களோட பிரதிநிதியாக நாங்கள் அந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறோம், அது ஒருபோதும் நிற்காது அப்படின்றத சொல்லியிருக்காரு. நாங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணுவோம். எப்படின்னா, உங்களை மாதிரி இல்லை, தெரிஞ்சவங்களுக்கும் இல்லை குடும்பத்துக்கும் ஒரே மாதிரி கிடையாது. நாங்கள் எல்லாருக்கும் சரிசமமாக ஒரே மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்றத வந்து அண்ணா தளபதி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அண்ணா சொன்னார், மக்களிடம் செல் அப்படின்னு. அதை தான் நான் ஃபாலோ பண்ணி வரேன் அப்படின்னு வந்து விஜய் சொன்னார். அதை வந்து எந்த கட்சி அவர் நிறுவனாரோ அவங்க அதை ஃபாலோ பண்ணலையோ அப்படின்னு சொன்னார். அப்புறம் கொள்கை இல்லை கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்கிறீங்களே, அது எந்த கடையில் இருக்குது, என்ன கொள்கை இல்லைன்னு சொல்கிற எங்ககிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு எல்லாருக்கும் சரிசமமாக எல்லாமே போய் சேரணும்னு நினைக்கிறோம், எங்ககிட்ட கொள்கை இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னால் எங்ககிட்ட கொள்கை இல்லையா? சிஐஏ வந்தப்ப அதை முதல்ல எதிர்த்தது நாங்கள் தான், எங்ககிட்ட கொள்கை இல்லையா? வகுப்பு சட்ட எதிர்ப்பு நடத்தினது நாங்கள் தான், எங்ககிட்ட வந்து கொள்கை இல்லையா? வெறுமனே நீட்டை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் இருக்க உங்களை விட அதை மாநில பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லி இடைக்கால தீர்வு சொன்ன எங்களுக்கு கொள்கை இல்லையா அப்படின்னு ஒரு பட்டியலே போட்டிருப்பாரு. கடைசியாக ஒன்று சொல்லியிருப்பாரு, எங்களுக்கு இவ்வளோ இருக்குது, திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அது கொள்ளடிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பாப்பா பவளவிழா பாப்பா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு பாப்பான்னு சொன்னது வந்து நாங்கள் விமர்சிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் என்ன விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, அது ஒரு ஜாலியாக தான் சொன்னோம். விமர்சிக்காமலே இப்படி அழுகுறீங்களே, விமர்சித்தா என்ன ஆவீங்க அப்படின்ற விஷயத்த ரொம்ப டேரெக்டாகவே சொல்லியிருப்பாரு.
அடுத்து நாங்கள் இன்னும் அந்த அடிக்கிற அலப்பறையெல்லாம் தொடங்கவே இல்லை, விமர்சிக்கிறத இன்னும் ஸ்ட்ராங்காக வைக்கவே இல்லை, அதை வச்சா என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற சொல்லியிருப்பாரு. அந்த பாலாறு காஞ்சிபுரத்தில் உள்ள பெருமை மிக்க ஒரு விஷயம் அப்படின்னா அந்த பாலாறு தான். அந்த பாலாறு இன்னைக்கு சுரண்டப்பட்டுட்டு இருக்கு. எவ்வளோ சுரண்டியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து எதுவுமே ஆதாரம் இல்லாமல் பேசல. ஆல்ரெடி வந்து அவங்க அமலாக்கத்துறையில் இந்த கேஸ் இருக்குது ஆதாரத்தோட, அங்கே அவங்க கூட இருந்தவங்களே அந்த கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. யாருக்காவது அதில் ஆதாரம் தேவைப்படுச்சுன்னா அங்கேயே போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டே சொல்கிறாரு. இந்த இதை சொல்கிறாரு, 22,70,000 யூனிட் மணல் திருடப்பட்டிருக்கு அப்படின்னும், 4730 கோடி கொள்ளை அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. எதை வச்சு? ஆல்ரெடி அமலாக்கத்துறையில் கேஸ் இருக்கிறத ஆதாரத்தோட அதை வச்சு சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் பெருமையாக நம்ம பண்ணுறது காஞ்சிபுரம் பட்டு தான். இன்றைக்கி அந்த காஞ்சிபுரத்தில் இருக்க கைத்தறி நெசவாளர்களோட நிலைமை என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பரிதாப நிலையிலையும் வறுமை கோட்டிலையும் தான் இருக்காங்க. அதுக்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியல அப்படின்ற விஷயத்தை சொன்னார். அஃப்கோர்ஸ் வடகிழக்கு பருவமழையினால் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுலேருந்து அவங்க மீண்டு வர்றது எப்படின்னு தெரியல. மூணாவது விஷயமா வந்து காஞ்சிபுரத்தில் இன்னுமே அந்த பழைய பஸ் ஸ்டாப் தான் இருக்குது, அதை வந்து புதுப்பிக்கலாம். மேபி அந்த பஸ் ஸ்டாப் இருக்கிற இடம் வந்து கேஸில் இருக்குது அப்படின்னா, இல்லை அது அந்த இடத்துல வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா வேறு இடம் பார்த்து அவங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்ட் கட்டி தரலாம் அரசாங்கம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அப்புறம் போகிற இடம் வர்ற இடம்லாம் டிவிகேவை பற்றி அந்த மேடைக்கு மேடை இந்த டிபேட் நடக்கிறதா இருக்கட்டும், எல்லா மேடையிலையுமே டிவிகேன்னு பேச்சு இல்லாமல் இல்லை. அதுவும் அவங்க நம்மளை பற்றி அவதூறு சொல்லாத ஆளுங்களே கிடையாது. டிபேட்னு ஒன்று நடந்தால் 3 பேர் நம்மளை பற்றி அவதூறு சொல்லிகிட்டே இருக்காங்க. சரி சொல்லிட்டோம், அதுக்கெல்லாம் பதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம் ஏரிக்கும் அந்த பாலாருக்கும் இடையில அந்த கனெக்ட் இல்லை, கேப் இருக்குது. ஏரி வந்து பாலாரை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. இந்த பிரச்சனையினால ஏரிக்கு வந்து தண்ணி போய் சேர்றதில்ல. அப்படி இன்கேஸ் அந்த ஏரிக்கு தண்ணி போய் சேர்ற மாதிரி வழி பண்ணால் அதை சுற்றி இருக்க ஊர்கள் எல்லாமே விவசாயத்துலையும் சரி நெசவு தொழிலையும் சரி கொஞ்சம் செழிப்பாக இருப்பாங்க, அவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ற ஒரு ஆரம்பிச்சிருப்பார். ஆட்சிக்கு வந்தால் என்ன வர்றோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில் ஒரு 5-6 விஷயத்த சொல்லியிருப்பார். அது எல்லாமே சொல்கிறதுக்கு முன்னாடி சரி சொன்னதுக்கு அப்படின்னு சரி ஒரு உத்வேகம் கொடுப்பார். என்ன அப்படின்னா, இந்த விஜய் வந்து சொல்லாத செய்ய முடியாத எதையும் சொல்ல மாட்டேன், ஓகே, அப்படி விஜய் சொல்லிட்டா செய்யாமல் இருக்க மாட்டேன், சொல்கிறேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் எல்லா வீடும் நிரந்தர வீடு ஒன்று இருக்கும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருசக்கர வாகனம் கண்டிப்பாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுக்கான பொருளாதார வளர்ச்சி எல்லாத்துக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லார் வீட்லேயும் மினிமம் ஒரு டிகிரி படித்தவங்களாக இருக்கணும். நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். எல்லாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு அதோட தரத்தை உயர்த்தணும். பருவமழை திட்டத்தை உருவாக்கணும், வளர்ச்சி திட்டத்தை உருவாக்கணும், தொழில்துறையை வளர்ச்சிப்படுத்தணும். சட்டம் ஒழுங்கு கோவையில் நடந்த மாதிரியோ அண்ணா காலேஜில் நடந்த மாதிரியோ எங்கேயுமே நடக்கவே கூடாது. சட்டம் ஒழுங்கு முறையாக பாதுகாப்பாக இருந்தாகணும் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. பெண்கள் பாதுகாப்புக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுத்தே ஆகணுன்ற விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அடுத்த விஷயமா அண்ணன் சொல்கிற விஷயம், மக்களுக்கு நல்லது செய்ய தான் அரசியலுக்கு வரோம். அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையவே கிடையாது. நாங்கள் வரும்போதே சொல்லிட்டு வரோம், அரசியல் இது யார், கொள்கை எதிரி யார் அப்படின்ட்டு. அதே தான் திருப்பியும் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டோம், அதாவது செய்ய முடியாத எதையும் சொல்ல மாட்டோம். அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த விஜய் கண்டிப்பாக செஞ்சே தீருவான், அது உங்களுக்கும் தெரியும் அப்படின்ற விஷயத்த ஆணித்தனமாக சொல்கிறாரு. தற்கொலை விஷயத்துக்கு வர்றாரு. வாங்கடா தற்கொலை தற்கொலைன்னு யாரடா சொல்கிறீங்க? யார் இங்கே தற்கொலை? உங்களுக்கு போட்டு போட்ட வரைச்சும் எல்லாரும் தற்கொலையாக இருந்தோம். அதுவே ஓட்டு இன்னைக்கு மாறி எங்கள் பின்னாடி நிற்கிறாங்க, தவெக பின்னாடி நிற்கிறாங்கிறதுக்காக அவங்க தற்கொலைங்களை ஆயிடுவாங்களா அப்படின்ற விஷயத்த கேட்குறாங்க.
அறிவு திருவிழா அப்படின்னு ஒன்று நடத்துனீங்களே, அதில் எங்களுக்கு சார்பாக எங்களோட கொள்கை தலைவர்கள் ஒருத்தரோட சொந்தக்காரங்க பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? உங்களோட எம்எல்ஏவாக இருந்துட்டு அவங்கள தற்கொலைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு. இந்த குரல் வந்து ஒழிச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது, சுற்றி சுற்றி இன்னும் அந்த குரல் அதிகமாக தான் இருக்க போகுது. இந்த எதிரொலியை நீங்கள் கேட்க தான் போறீங்கன்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. அவங்களே சொல்கிறாங்க, அந்த எம்எல்ஏவே சொல்கிறாரு, தற்கொலைன்னு சொல்லாதீங்க, அவங்க தற்கொலை கிடையாதுன்ட்டு. இந்த தற்கொலைங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பாருங்கன்னு சொல்லிட்டே சொல்கிறாரு. எம்ஜிஆரை சுற்றி இதே விஷயம் தான் நடந்துச்சு. எம்ஜிஆரை பின்தொடர்றவங்கள இல்லை எம்ஜிஆர் கூட நிற்கிறவங்கள இப்படி தான் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் பின்னால் அவங்களே வந்து எம்ஜிஆர் கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அந்த குறி வைக்க மாட்டேன் அந்த விஷயம் மர்ம யோகி படத்தில் கரிகாலன் கேரக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க, குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியை வைக்க மாட்டேன் அப்படின்ற விஷயத்தை யாருக்கு சொல்லியிருக்காருங்கிறது புரியுறவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக கேட்ட நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கோம். இதுதான் பிளாஸ்டான மூமெண்ட்னா, ஏன்டா இந்த விஜயை தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்க மக்களை தொட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. பிளாஸ்ட்டு தான் அந்த மூமெண்ட்லாம் வெயிட் பண்ண மூமெண்ட்டு. சரி, எங்களுக்கு இன்றைக்கி பின்னாடி நிற்கிறனால அவங்கள தற்குறின்னு சொல்கிறீங்க. இதே தற்குறிங்க தானே உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க, அப்போ அவங்க தற்குறியா? அவங்களுக்கு நீங்கள் காட்டுற நன்றி மரியாதை இதுதானா அப்படின்னு கேட்டிருப்பாரு. சரி, இன்றைக்கி நாங்கள் ஓட்டு வாங்கி நாங்கள் ஜெயிச்சா நாங்கள் தற்குறினா, இதே ஓட்டை வாங்கி தானே இத்தனை வருஷமாக நீங்கள் ஜெயிச்சிட்டு இருந்தீங்க, அப்போ நீங்கள் அப்படின்றது கேட்டிருப்பாரு. செம்ம. இந்த தற்குறிங்கெல்லாம் சேர்ந்து வாழ்நாள் ஃபுல்லாக விடையே கண்டுபிடிக்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போக போகிறாங்க. இவங்க தற்குறி கிடையாது, ஆச்சரியக்குறி, நாளைய மாற்றம் வரதுக்கான அறிகுறி. லாஜிக்கே இல்லாமல் தற்குறி தற்குறின்னு சும்மா கத்திக்கிறீங்கன்னு அண்ணனோட டோனில் ஒரு சொல்லுவார். பிளாஸ்ட் பிளாஸ்ட்டு. இது எல்லாத்தையும் கடந்து ரிப்பீட் மோடில் அண்ணன் நம்மகிட்ட கேட்பார், ஒன்று டிவிக்கே இன்னொன்று டிஎம்கே, போட்டியே அங்கே தான். அதைத்தான் அதை நம்மளுங்க விமர்சனம் பண்ணுறது பண்ணிட்டு பாருங்க. அண்ணன் கேட்குறது நமக்கு எப்பயுமே திருவிழா தான். எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு ஒரு பாஸ் விட்டுருவார். முடிஞ்சு முடிஞ்சு பாட்டு போடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப ரீஸ்டார்ட் ஆகும். எப்படின்னா அண்ணனோட பாட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் பேச ஆரம்பிப்பார். எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டு போகணும், பர்மிஷன் கிடைச்சவங்க உங்களை வெளியே வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இங்கிலீஷ் வேர்டில் ஒன்று சொல்லியிருப்பார், சாரி ஸ்லிப் my mind அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என் நெஞ்சில் குடியிருக்கும் அந்த மூமெண்ட் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்த வார்த்தை எங்கடா காணோம்னு பார்த்தோம்ல, அது ஒரு விஷயம். நிறைய பிளாஸ்ட் நடந்தனால அந்த விஷயத்தை மறந்துட்டோமோ அப்படின்னு கூட எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. இவ்வளோ விஷயம் பேசி வைப்பேற்றி விட்டாரா? கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளாக நான் வீடியோ போட முடியல, ஒரு 10 நாளாவது இருக்கும் மினிமம். அதுக்கப்புறம் என்னைய ஆர்வத்தை தூண்டிடுச்சுன்னே சொல்லலாம். எங்கடா போனேன், நம்ம பேசணும்டா, நம்ம தான்டா அப்படின்ற மாதிரி மாற்றத்தை நோக்கிய பயணம் அண்ணன் வழியே கண்டிப்பாக தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதுக்கு பின்னாடி லட்சாதி லட்சம் பேர் இருக்க தான் போகிறோம். அதில் நானும் ஒரு ஆள் தான். சைனிங் ஆஃப், நான் உங்கள் செந்தில்குமார் தங்கராஜ். பாய்.